வணக்கம் கருங்குளத்தான் தான் எல்லாம் பார்த்தோம் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க குறிப்பாக வந்து இதில் வந்து அவர் தான் நினைக்கிறேன் அது பேர் ஒரு பேர் போடல எல்லாமே டான்ஸ் இருந்து எல்லாம் ஹீரோ வரலையா ஓ அப்படியா சரி அவர் நல்லா பண்ணியிருக்காரு ஒரு ராஜ்கரன் முன்னாடி பண்ண மாதிரி ஒரு செய்கிற நல்லா பண்ணியிருந்தாரு டோட்டலாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அடையணும் குறிப்பாக அவங்க இப்போ வந்து தமிழ் தாய் படத்த சார் வந்து ரொம்ப அற்புதமாக பேசினாங்க அவங்க உடல்நிலை வந்து ஜுரம் வேறு ஒன்றும் இல்லை ஜுரம் வந்ததுனால அவர் வர்றதுக்காக யோசனை பண்ணியிருக்காரு அதை மீறி நண்பர் ராஜா கூப்பிட்ட உடனே அவர் வந்து அதை கூட பார்க்காம வந்திருக்காரு அவர் உண்மையிலே கைத்தட்டல் கொடுங்க ஏன்னா போகணும்னா போது கூட அவர் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படின்னாரு அதுதான் திரைப்படம் ஏன்னா அவங்க அப்பா வந்து வேல்டு இருக்காரு அந்த நூற்றுக்கணக்கான படம் தயார் பண்ண ஒரே இயக்குனர் உலகத்துலேயே அவங்க மட்டும்தான் அவருடைய புள்ள அவர் நான் வந்து எனக்கு அவர் சின்ன குழந்தையாக இருந்தே தெரியும் அவர் சின்ன குழந்தையா இருக்க நான் சின்ன குழந்தைய வச்சுக்கப்படுறாங்க தெரியும் அன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அதே சிரித்த முகம் அதே பண்புள்ளவர் பாசம் உள்ளவர் ஒரு தலைவருக்கான அத்தனை தகுதியும் உள்ள ஒரு தலைவர் அவர் வந்து இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காரு இந்த சங்கத்தை சங்கம் மட்டும் தமிழ் திரைப்படத்தை தூக்கு நிற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறது நமக்கு தெரியும் தமிழக முதலமைச்சர் வச்சு ஒரு பெரிய விழா நடத்தினார் இன்னைக்கு தமிழக அமை முதலமைச்சர் அவர்கள் பிறந்தாரு அவர் கைட்டு நம்ம கொடுத்தா ஏன்னா அவர் நம்ம எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அதனால அவர் முதலமைச்சர் வந்து நீர் நல்ல நல்லா வாழணும் அப்படின்றது இந்த நேரத்தில் எல்லாரும் நம்ம வேண்டிக்குவோம் வர இறைவனை நம்ம வேண்டிக்குவோம் அதுக்கப்புறம் சார் வந்து எப்போதுமே சின்ன படங்கள் பெரிய படங்கள்லாம் பார்க்கறது இல்லை எல்லா படத்தையும் அவர் வந்து தன்னோட படங்கிற ஒரு தாய்மையோட பார்த்து எல்லாமே பண்ணுறவர் நான் நேரில் அவர் இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட நம்பரால் நாற்பது வருஷமாக எனக்கு தெரியும் அவர் பார்த்துருக்கேன் அதே மாதிரி ராஜா ராஜா வந்து குறுகிய காலத்திலே ஒரு மன்னனாக வந்துட்டார் ஒரு ஒரு அரசனா வந்துட்டார் ஏன்னா அவர் படம் வந்து பண்ணார் கதை கதைவசனம் வேற இருந்தாலும் நடிப்பு தயார் பண்ணி பண்ணார் அந்த படம் மிக அற்புதமாக பண்ணியிருந்தார் நிச்சயமாக ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது அவர் ஆக்ஷன் ஹீரோ வர்றதுக்கான அர்த்தம் தகுதியும் இருக்குது அதோட பண்புள்ள மனிதன் நல்ல மனிதன் அந்த மனிதன் புகழ் வாழணும் நான் வந்து எப்பவுமே அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு நட்புக்காக இந்த அளவு கஷ்டப்படுற ஒரு மனிதனை நான் தான் பார்க்குறேன் நட்புலி சொல்லுவாங்க ஆனால் பின்னாடி குத்திர நண்பர்கள் நிறைய பேர் பார்க்குறேங்க நட்புக்காக உண்மையான நட்பார்கள் ராஜா அவர்களுக்கு

ஓகே வாங்க ஒரு வாட்டி மேடைக்கு வந்து போங்க வாங்க நீங்க ரெண்டு பேரும் வாங்க ஏன்னா பசங்களா வாங்க அதாவது உங்க அண்ணன் சொன்னாரு உங்க அண்ணன் வந்து உங்கள் அண்ணன் உங்களுக்கு கைத்தழுத்து கொடுங்க ஏன்னா பசங்க வந்து அப்பாவுக்காக உள்ள சந்தோஷம் வாங்கிட்டு இருக்கு எக்ஸைஸ் பண்ணுவோம் உங்க அப்பாவை எக்ஸைஸ் பண்ண மாட்டேன் அப்படியா ஓ விசாங்க கரெக்டா ஏன் அவரை கத்துக்கொடுக்கீங்களா நீங்க எடுத்தீங்க தெரியாது நான் உட்காந்துக்க ஆதார் அளத்த சொன்னேன் சொன்னேன் அவரை எடுத்துருக்க அர்த்தம் ஏன்னா ஏன்னா இந்த மாதிரி படம் பண்ணும்போது ஆக்ஷன் வந்து நீங்க வந்து நம்ம ஒரு குறுகிய இடத்துல நம்ம பண்ண தமிழ்நாடு மட்டும் பண்ணும்போது அதுக்கான வச்சு இந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஃபைட் எடுக்க அவங்களுக்கு தெரியும் டான்ஸ் அவங்களுக்கு தெரியும் அதனால நான் சொல்றேன் இது வந்து சும்மா யார் வேணாலும் சங்க ஆரம்பிச்சுக்கலாம் யார் வேணாலும் பண்ணிக்கலாம் திறமைசாலி மட்டும்தான் உலகத்துல நிக்க முடியும் திறமை இல்லாத சொல்லலாம் வாயில நான் ஆயிரம் பேர் பாத்துக்கலாம் சொல்லலாம் அதெல்லாம் முடிய முடியாது நான் ரெண்டாயிரம் படம் பண்ணியிருக்கேன் வேர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஏன்னா நான் முறையா ஆறு வைச்சிருந்து சண்டை கத்துக்கிட்டேன் அதனால என் துறையில நான் ஜெயிச்சிட்டேன் அவ்வளவுதான் அதுல நான் தோக்கல ஏன்னா என்ன என் இதான் அடிக்கணும்னா ஏன்னா பல விட முடியாது ஏன்னா அன்னைக்கு வந்து தமிழ் தெலுங்கு ஹிந்தி கன்னடம் மலையாளம் ஒரியா எல்லாம் தமிழ்நாட்டில் ஷூட்டிங் அதனால் நாங்கள் ஒரு நாளைக்கு பத்து படம் கூட பண்ணோம் அன்னைக்கு முடியாது இன்னைக்கு அவங்கவங்க ஸ்டேட்டில் அவங்கவுங்க வச்சுருக்காங்க படம் பண்ண முடியாது அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு அதே மாதிரி நீங்கள் வந்து படம் பண்ணும்போது நான் உங்களை குறை சொல்கிறேன்னு எந்த இடத்துல நினைக்காதீங்க எனக்கு கூட எல்லாமே தெரியும் டான்ஸ் ஆட் எல்லாம் தெரியும் ஆனால் நான் எல்லாமே ஆள் சொல்லுவேன் ஏன்னா அந்த கலையை அந்த மட்டும் மட்டும்தான் பண்ண முடியும் வேற யாரும் பண்ணவே முடியாது அடுத்த படம் நீங்க கண்டிப்பா பண்ணுங்க ஆனால் இப்போ நல்ல படம் பண்ணிருக்கீங்க இந்த டைட்டில்லையே நீங்க வந்து தேட்டில் படம் வருவாங்க ஆனா அந்த படத்துக்கு நீங்க வந்து டெக்னீஷனா முறையா இப்போ எல்லாரும் அங்க ஒரு சங்கம் இந்த ஒரு சங்கம் எல்லாம் அதெல்லாம் அதுதான் கிடையாது பெப்சி வந்து இன்னைக்கு வந்து பல நூறு அதாவது நூற்றாண்டு காலமாக இருக்காங்க அதுல செத்து படங்கள் ஆயிரத்து ஆயிரக்கணக்கான செத்து போயிருக்காங்க இந்த சினிமாவை மட்டும் நம்பி செத்து எத்தனை எடுத்து போயிருக்காங்க அவங்கள எந்த காலத்துல எப்போதுமே வந்து அவங்கள வந்து தள்ளி விடாதீங்க ஏன்னா அது அவங்க கண்டிப்பா தேவை அவங்க ஒரு நீங்கள் நினைப்பீங்க நான் வந்து கில்லில் சின்ன சின்ன படம் தான் பண்ணுறாங்க அவங்க வெளியால் வச்சு பண்ணும்போது அவங்க வந்து கில்ல உங்களுக்கே தெரியும் பிரச்சனை வந்து பண்ணுவாங்க ஏன்னா ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிடுவாங்க அவங்க வாங்குறதுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும் ஆனால் பெப்சின்னு ஒரு இது இருக்கிறதுனால அங்கே வந்து கொடுத்தே ஆகணும் கொடுக்கலன்னா அவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறது தெரியும் அதனால நம்ம பெப்சிங்கிறது நம்ம வீட்டு பீரை அழைச்சி பூட்டிக்கிற மாதிரி வேற என்ன ரோட்ட கடல்லையே ஆத்துல போட்டு போகிற மாதிரி முடிஞ்சா எடுக்க முடியும் எல்லாம் எடுக்க முடியாது அதனால உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் உங்களோட வயசுல பெரியவன் சின்னவனா பெரியவண்ணா சரி வயசுல பெரியவங்க ஒரு சின்ன அட்வைஸ் அடுத்த படம் ரொம்ப சின்ன படம்னா நானே கரெக்ட் அடுத்த படம் எடுக்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை யாரு திரைப்படத்துக்கு வந்தாலும் சரி இல்லை சரியான ஆட்களை வச்சு பண்ணா மட்டும்தான் அது வச்சியே கொடுக்க முடியும் இப்போ என்ன எல்லாருமே படம் பார்க்குறோம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்ம நினைக்கிறோம் அப்போ இது இல்லை அப்படிங்கிறவங்க நினைக்கிறோம் நீங்கள் அந்த இடத்துல ஒரு இது அப்படி எல்லாரும் தூக்கி விட்டீங்க இதே நாங்கள் யாரனா வச்சுன்னா ரோப்பு கட்டி பறந்து விட்டுருக்கோம் கீழே விழும்போது அந்த கம்பல்சரி அடிச்சா மணல் வந்து படம் பார்க்கறதுக்கு சின்ன பசங்களாம் இன்ட்ரெஸ்டா இருக்கும் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல இது வந்து உங்களை சொல்ல இருபத்தி நாலு கல இருபத்தி கூட களை கூட பண்ண வைப்பாங்க ஆபீஸ்ல ஒரு அம்மா படம் பண்ணியிருக்காங்க அத்தனை அவங்கதான் ஒரு எடிட்டர்ல இருந்த கேமரா எல்லாம் அவங்க அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க ஆனால் பெய் படம் ரொம்ப சிறப்பு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் பதினேழு அவார்டு வாங்கியிருக்காங்க ஆனா அவார்டு வாங்கினாங்க ஆனா ரிலீஸ் பண்ணல ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இன்னைக்கு முரளி சார் சொன்ன மாதிரி வியாபாரம் வந்து இன்னைக்கு தேட்டரை மட்டும் நம்பி படம் எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா இன்னைக்கு ஒரு போன வாரம் ஒரு ஆடியோ புக்ஸுன்னு போனேன் ஆடியோ புக்ஸு முடிச்சு அடுத்து வெற்றி விழா கூப்பிட்டாங்க அதுக்கு போனேன் கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் லாபம் என்னன்னா சின்ன படம் தான் உங்க படம் மாதிரி சின்ன படம் தான் வியாபாரம் தேட்டரை நம்பி பண்ணல வேற எல்லா ஏரியாவும் நம்பி பண்ணி அது லாபம் அதனால அந்த சிஸ்டம் தான் இப்ப நாங்கள் ஃபாலோ பண்றோம் முரளி இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் நாங்கள் உட்கார்ந்து திரைப்பட திரைப்படத்தை எப்படியாவது பழைய மாதிரி கொண்டு வரணும்னு ஏன்னா படம் பார்க்காதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது எல்லாருமே படம் பார்க்குறாங்க ஆனால் தேக்கில் வந்து படம் பார்க்கறாங்கன்றதே இல்லை அதனால வியாபாரம் இப்போ ஜென்னீஸ் இருக்காப்ல ஜென்னீஸ்க்கு தெரியும் நிறைய விஷயங்கள் தெரியும் ஏன்னா அவர்லாம் வந்து உள்ள பூந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னார்னா அந்த படத்தை எங்கெங்க என்ன பண்ண முடியும்ன்றது தெரியும் அதுக்காக நான் சொல்றேன் அதே மாதிரி தம்பி வில்லன் வில்லன் தானே பண்ணியிருக்கீங்க நல்லா பண்ணியிருந்தாங்க அவர் ஒரு கைத்தல் கொடுங்க அதில் அது அவருக்கு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாரு அவர் வந்து அரசு ஊழியராக நிறைய குடும்பத்துலலாம் நிறைய பத்திரிகைகள் இருந்திருக்காரு அதே மாதிரி விஜயலட்சுமி மேடம் ஆக்டர் அவங்க அவங்க பொண்ணு அவங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் விஆர் அவர் வந்து உங்க பேர் விஆர் தானே கூப்பிடணும் இல்ல ரிஷி இல்ல வேற எதாவது பேர் சொல்ல ஓகே எங்களுக்கு தெரிஞ்ச ரிஷியா ரிஷி ரொம்ப நல்ல மனிதரு நல்ல பண்புள்ளம் கொண்டவர் அவர் வந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு அவர் வெளியே தெரியாம நிறைய படம் சின்ன சின்ன படங்கள்னாலும் பெரிய ஹிட் படம் கொடுத்துட்டு இருக்காரு அவருக்கும் வாழ்த்துக்கள் இதுல வந்த அவங்க அன்பு சகோதரி அவங்களுக்கும் அந்த தொழிலதிபர் ஐயா அவர்களுக்கும் தூத்துக்குடியிலேருந்து வந்துருக்க தூத்துக்குடி தொழிலதிபர்கள் இருக்கும் அப்புறம் இருந்து சேர்மன் துறை ஜேக்கப் ஐயா உடனே நேமச்சு சேர்மன் துறைனா எப்படி நேரம்னா எங்கள் அண்ணன் பேர் சேர்மன் துறை ஆனால் எங்கள் அண்ணன் ஒல்லையே வாங்க கொண்டாடி அதை மட்டும் அதனால வந்துச்சு எல்லாருமே வந்து உடம்ப நல்லா வச்சிங்க இதை வந்து சொல்ல வேண்டிதான் நான் தான் சொல்கிறேன் எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு நான் வந்து உடம்ப நல்லா வச்சுருக்கேன் மனசு நல்லா வச்சுருக்கேன் எந்த இடத்துலையும் நமக்கு நம்ம தான் தோணேன் எதுக்காகவும் நம்மளை கலங்கிடக் கூடாது நம்ம எதுக்காகவும் கலங்கக்கூடாது இறைவன் வந்து எண்ப எண்பத்தெட்டு லட்சம் பிறவி அதுல நம்ம மனித பிறவி உயர்ந்த பிறவி அந்த பிறவி பிறந்து சாவதற்காகவும் மன கஷ்டப்பட்டு அழுது சாவதுக்காகவும் இல்லை நம்ம சந்தோஷமா இந்த பிறவிய அழகா கொண்டு போனோம் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் கவலைப்படாதீங்க கவலையே படக்கூடாது எதுக்கு கவலைப்படணும் செத்தா கூட கவலைப்படக்கூடாதுங்க ஒரே ஒரு தான் சாப்பிடுறோம் அது சொர்க்கமா நரகமானு தெரியாது அது கூட கவலைப்படக்கூடாது இந்த படம் மிக மிகப்பெரிய வெற்றி பெறணும் இந்த மாதிரி ஆக்ஷன் படமா பண்ணியிருக்காரு இந்த டைரக்டரு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் தயாரிக்கிற இதை ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களின் நன்றிகள் சொல்றேன் இவரை கூட வச்சுங்க ஆக்ஷன் ரியாக்ஷனை அவர் பட ரிலீஸ் பண்ற கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க சார் உங்களுக்கு தெரியும் நீங்க அதுலயே இருக்கறனால எங்கெங்க பண்ணணும்னு இருக்கேன் அல்லாம ராஜா வந்து சாதாரண ஆள் கிடையாது ராஜா வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மனம் கொண்ட புனிதர் அப்படிதான் நான் சொல்றேன் என்ன பொறுத்தருக்கீங்க அப்படித்தான் சொல்லுவேன் அந்த மனிதர் வந்து என்ன காலை கூப்பிடலாம் எனக்கே வேற போக வேண்டியது காலை கூப்பினா அந்த புறக்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் வந்தேன் இந்த படம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் நல்லா இருங்க எல்லாரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய பெரிய வச்சு அடையணும்னு சொல்லி கொண்டு எல்லாரும் எப்பவுமே சொல்ற மாதிரி அம்மாவையும் அப்பாவையும் உலகத்துல மறக்காதீங்க தாயை மறந்தவன் எவரும் ஜெயித்தது சரித்திரம் கிடையாது தந்தை சொல் மதிக்காத எவரும் ஜெயித்தது கிடையாது அந்த ரெண்டையும் எப்பவும் ஜெயிங்க அம்மாங்கிறது உலகத்திலே கடவுள் அந்த கடவுளுக்கு நிகர் அதுதான் பெண்கிறவங்க வந்து தெய்வம் பெண் வந்து யாருமே வந்து அசால்ட்டா யாரும் நினைச்ச கூடாது அந்த தெய்வத்தை யார் யாரு அசால்ட்டா நினைக்கிறாங்களோ அவங்க எனக்கு புரட்சிக்குள்ள ஒரு எம்ஜிஆர் சொன்னது தாயை என்னைக்கு மதிக்கணும் அப்படின்னு அதே மாதிரி தாயை எப்படி மதிக்கணும் அப்புறம் இந்த படத்தை பார்த்தோம்னா எனக்கு ஒண்ணு வந்துச்சு நிறைய படம் பண்ண போறீங்க சார் தமிழ்ல டைட்டில் போடுங்க தயவு செஞ்சு தமிழ்ல போடுங்க தமிழ்நாட்டுல தமிழா நீங்க தமிழ்ல போடலன்னா என்ன அர்த்தம் புரியவே இல்லை எனக்கு நீங்க எனக்கே தெரியல கேமராமேன் போடணும்ல இல்லங்க புரியுது இல்ல நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் பொடல எப்படி இப்போ கர்நாடகல இன்னைக்கு போய் இங்கிலீஷில் போட்டா திட்டுவாங்க அலோ பண்ண மாட்டாங்க ஏன்னா தமிழ்நாட்டுல மாங்கா அப்படின்னு நினைக்கிறாங்க கிடையாது நீங்க வந்து தயவு செஞ்சு தமிழ்ல போடுங்க உங்க கால எடுத்து கும்பிட்டு உங்க கைய கையெழுத்து கும்பிட்டுறோம் காலில் விழுந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல தமிழ்ல இல்லை நான் எல்லாரையுமே சொல்றேன் தமிழ்ல டைட்டில் கொடுங்க அதே மாதிரி இந்த சாராயம் குடிக்கிறத அதிகபட்சம் படத்தில் காமிக்காதுங்க ஒரு ஹீரோ சாராயம் குடிக்கிறான்னா அந்த படத்தை ஒரு பையன் ஓ சாராயம் ஹீரோவே குடிக்கிறான் ஹீரோவை குடிச்சிட்டா குடிக்கலாமோ அது நல்ல விஷயமோ அப்படின்னு நினைப்பாங்க தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் கெஞ்சி கேட்கறேன் சாராயம் குடிக்கிற மாதிரி சீன் படத்துல வைக்கவே வேண்டாம் எதுக்கு அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாராயம் குடிச்சாரா இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவ புரட்சி தரவே அவரை மிஞ்சி ஒரு நடிகர்னு வரல வரவும் முடியாது ஏன்னா அம்மா எப்படி பாதுகாக்கணும் அப்பா எப்படி பார்க்கணும் பெண்களை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லியிருந்த ஒப்பந்த தலைவன் தலைவன் அந்த தலைவன் மாதிரி அந்த மாதிரி நம்ம வரலனாலும் அந்த குடிங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு நிறுத்தணுமா எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன் இதை பார்க்குற பத்திரிகை சரி தொலைக்காட்சி தோழர்களுக்கும் சரி உங்களுக்கும் என்னோட வேண்டுகோள் நீங்கள் ஏன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே திருப்பி கூட போடலாம் அந்த மாதிரி நீங்கள் இந்த படத்தை பத்தி நல்லா எழுதுங்க அந்த சாராயம் குடிக்கிறது இந்த போதை வசதிலாம் மேக்சிமம் மேக்சிமம் இல்லை நூறு பெர்சன்ட்டு குறைக்க சொல்லுங்கள் இன்னைக்கே வந்து ஒரு வீட்டில் ஒரு குழந்தை தான் இருக்குது அண்ணன் என்ன யாருமே தெரியாது அக்கா நான் தெரியாது மாமா நான் தெரியாது சித்தின்னு யாருக்கு யாருக்குமே தெரியாது அம்மா தெரியும் அப்பா தெரியும் அப்போ இவன் மட்டும் தான் தெரியும் பக்கத்து வீட்டுல ஏற்று வீட்டுலயும் போமாட்டாங்க போனை வச்சு பேசிக்கான் சாராயம் எவ்வளவு கெடுதலோ அதே மாதிரி போன் கெடுதல் ஏன்னா இந்த ஈரோன எங்க அம்மா கிட்ட போன் வாங்கி போன் வாங்கி போய் பாக்குறாங்க அப்படிங்கிறாங்க அப்போ போன் எவ்வளவு கெடுதல் பாருங்க போன் வந்து மனுஷனுக்கு மூளையை கெட்டுடும் கண்ணு போயிடும் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க யாரும் இன்னைக்கு மெடிக்கல் வந்து விஷம் வச்சிருக்காங்க யாரும் விஷம் வாங்கி சாப்பிடறதே இல்லை தேவைப்பட்டா அந்த பூச்சி மருந்து அடிப்பாங்க ஆனா தண்ணி அடிக்கிறதும் சரி கஞ்சி அடிக்கிறதும் சரி செல்போன் பார்க்குறதும் சரி எல்லாரும் நைட்ல தூங்குறது இல்லை எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் தூங்குறாங்க எல்லாம் நம்ம ஆறு மணிக்கு ஃபோன் போட்டால் இல்லைங்க நைட்ல ஒரு மணி வரைக்கும் செல்போன் பார்த்தேங்கிறாங்க அப்போ எவ்வளவு பெரிய பாருங்க மனிதனையே மனிதனாய் இல்லாம ஆக்கிற ஒரு செல்போன் அது நமக்கு தேவைப்பட்ட வரைக்கும் யூஸ் பண்ணுவேன் ஆனால் எட்டு மணிக்கு மேலே தூக்கி பக்கத்துல வச்சுக்குவேன் ஏன்னா பார்க்க மாட்டேன் தேவை இல்லை எனக்கு எனக்கு நான் முக்கியம் எனக்கு நான் முக்கியம் என்னை மிஞ்சி எனக்கு வேற எதுவுமே கிடையாது நான் தான் முக்கியம் அதுக்கப்புறம் நான் எதாவது அர்த்தப்படும் வேலை பண்ண முடியும் தானே பார்த்து செட்டு என்ன பண்ண முடியும் அதனால அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க உங்களுக்கு தேவைக்கு எல்லாம் யூஸ் பண்ணுங்க தேவை இல்லாத யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி முடி உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி அந்த தமிழுக்கு நிகழ் எந்த மொழியுமே இல்லை அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழ் வெல்ஜே தீர்வான் நன்றி ஜங்கி நன்றி